Muthu nagar Samayal. பழைய கஞ்சை வச்சு சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், இது தாளிக்கிறதுக்கு கஞ்சி எடுத்து வச்சுருக்கோம், உப்பு, கடுகு. இது வந்து துவையல் அரைக்கிறதுக்கு தேங்காய், வெங்காயம், மிளகா, பொட்டுக்கடலை, வந்து கொஞ்சம் புளி. தேவையான பொருட்கள்
பற்ற வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் 2 டீஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கோங்க. அடுத்தது கடுகு. கடுகு போட்டு தாளிக்கணும். கடுகு கொஞ்சம் இதாகட்டும். அது நல்லா பொரிஞ்சிட்டு அடுத்தது வெங்காயம் போடுவோம். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கஞ்சி சாதம் உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியம். முந்திலாம் என்ன செய்வாங்கன்னா, வயக்காட்டுக்கு போகிறவங்க கஞ்சி எடுத்துகிட்டு ஆறு வெங்காயம், மிளகா இதெல்லாம் கொண்டு போய் சாப்பிடுவாங்க. இது வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் அந்த அந்த நாள் ஃபுல்லாக புத்துணர்ச்சியாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஆனால் இப்போ கஞ்சி சாப்பிட்டோம்னா சளி பிடிச்சிரும், நோய் வந்துடும், ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. கஞ்சியில் உள்ள ஆரோக்கியம் எதுலேயும் கிடையாது. இப்போ வெளிநாடுகளில் ஃபுல்லாகவுமே இப்போ என்ன செய்கிறாங்க, கஞ்சை வில கொடுத்து வாங்கி குடிக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் நம்ம வில கொடுத்து வாங்க வேண்டாம். நம்ம வீட்டிலே கஞ்சி சாதம் மிஞ்சிச்சின்னா அது கஞ்சியே குடிக்காமல் இப்படி செஞ்சு சின்ன பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்ப நல்லது, ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ கஞ்சி சாதத்தை பார்த்தாலே ஓடுறோம். இட்லியும் தோசையும் டெய்லி இட்லி, டெய்லி தோசை, இட்லி இல்லாத நாளே கிடையாது. முந்தி அப்படி கிடையாது. சரி, இதை பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை போட்டு அடுத்தது சாதத்தை தட்டிடணும். சாதத்தை தட்டி நல்லா கிளறி விடுங்க. இதில் மஞ்சள் தூள் போடனாலும் போட்டுக்கலாம். நான் மஞ்சள் தூள் எடுக்கலை. மஞ்சள் தூள் போட்டாலும் நல்லது தான் உடம்புக்கு, ஆரோக்கியமாக இருக்கும் மஞ்சள் தூள் போட்டிங்கன்னா. லைட்டாக உப்பு போட்டுக்கிடுவோம். ஏன்னா கஞ்சியில் தண்ணி ஊற்றினோன்னு உப்பு போயிடும். அதனால உப்புத்தூள் போட்டுக்குவோம்.
வாங்க, கஞ்சி சாதம் ரெடி ஆகிட்டு. நல்லா சுட வச்சு எடுத்து வச்சுருக்கோம். சளிலாம் ஒன்றும் பிடிக்காது. அடுத்தது அதுக்கு தேவையான துவையல் அரைக்க போகிறோம். அதுக்கு என்ன தேவைன்னு பார்ப்போம். தேங்காய் வெட்டி வச்சுருக்கேன், நான் முதலே காமிச்சிட்டேன். இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? துவையல் அரைக்க போகிறோம். இதுக்கு தொட்டுக்கிட்டுறதுக்கு துவையல் என்ன பண்ணுவாங்கன்னா அம்மியில் அரைப்பாங்க. அம்மியில் அரைச்சி நான் எங்கள் அம்மா பக்கத்துலேயே உட்காந்துருப்பேன். உட்காந்து அம்மியில் அரைச்சி முடித்து தேங்காய் தட்டுனோடனே துவையல் எடுப்பாங்க. எடுத்துட்டு அந்த தண்ணியை கழுவுவாங்க. அது அம்மியை கழுவச்சில் என்ன செய்வாங்க, சோறு எடுத்துகிட்டு வருவேன். சோறு எடுத்துகிட்டு வந்து அந்த அம்மியில் போட்டு விரவி, அது கூட கொஞ்சம் துவையல் போட்டு விரவி உருண்டை பிடிச்சி, அதுக்கே எங்கள் வீட்டில் சண்டையாக கிடக்கும். எங்கள் அண்ணனுக்கு, எனக்கு, என் தம்பிக்கெல்லாம், எனக்கு உருண்டை கொடுங்க, உங்களுக்கு உருண்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அம்மியில் அரைக்க மாட்டோம். ஆனால் அம்மி டேஸ்ட்டில் மிக்சியில் துவையல் அரைக்கலாம். பாருங்கள், தேங்காய் போடுறேன். அதுக்கடுத்து புளி, மிளகா 3 மிளகா எடுத்திருக்கேன். இது காட்டம் இல்லை, அதனால தான் நான் இவ்வளோ பெரிய மிளகாவாக 3 எடுத்திருக்கேன். நீங்கள் காட்டம் பார்த்து போட்டுக்கோங்க. இது பொரியல்ல. அதுக்கு கொஞ்சம் தேவையான உப்பு ஒன்றா பார்த்துட்டு போட்டுக்கலாம். அடுத்தது வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு ஒரு பூண்டை தான் நான் இப்படி வெட்டி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெள்ளைப்பூடு. ரொம்ப இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வெள்ளைப்பூடு. லேசாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி துவையல் பதத்தில் நான் பாருங்க வந்துருக்கா. இனி இது என்ன செய்யணும்னா வெங்காயம் வேணும். பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு ஒரு 2 திருக்கு திருக்கி எடுத்துட வேண்டியதான். துவையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், துவையல் ரெடியாச்சு. நல்லா ஆரோக்கியமானது, உடம்புக்கு நல்லது. பாருங்கள், அம்மியில் அரைச்ச ஃபீல் வரும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அம்மின்னு சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தா மம்மியான்னு கேட்பாங்க. அப்படி இருக்குது காலங்கள். துவையல் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கஞ்சி சாதத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கஞ்சும் அதுக்கு தகுந்த அம்மியில் அரைச்ச டேஸ்ட்டில் துவையல். இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. வெளிநாடுகள்லாம் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம நாட்டில் நல்லாவே கிடைக்கிது. கஞ்சிலாம் மிஞ்சுது. குப்பையில் கொட்டாமல் இப்படி செஞ்சு பாருங்கள்.